சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து உண்மை உள்ளவன் அப்படிங்கிற காரியத்தை ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக, ஒருவருடைய வாழ்க்கையின் மூலமாக நம்ம படித்து கொண்டு வருகிறோம், எலியேசர் மூலமாக. இன்னைக்கு ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். அவனுக்கு முன்பாக போஜனம் வைக்கப்பட்டது. அப்பொழுது அவன், நான் வந்த காரியத்தை சொல்லும் முன்னே புசிக்க மாட்டேன் என்றான். இப்போ எலியேசர் வந்து பெண் பார்க்கிறதுக்காக கிளம்பி ஆரானுக்கு போறாரு. அங்க ரெபேக்காளை சந்திக்கிறாரு. ரெபேக்காள் மூலமாக ரெபேக்காளுடைய வீட்டிற்கே போகிறாரு. வீட்டில் போகும்போது அவங்க எல்லாரும் அவரை உபசரித்து என்ன செய்யறாங்க, பந்தி பரிமாறப்படுகிறது. அவருக்கு முன்பாக உணவு வைக்கப்படுகிறது. அப்போ அவர் வந்து அவர் என்ன செய்யல, அந்த உணவை சாப்பிடலை. நான் வந்த காரியத்தை சொல்லாம அந்த உணவை சாப்பிட மாட்டேன்னு சொல்றார். இவர் வந்து எதற்காக போயிருக்கிறாருன்னா, ஒரு பெரிய எஜமான் ஒரு பெரிய பொறுப்பு அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறார். இந்த எலியேசர் யார் அப்படின்னா, அவர் வந்து ஆபிரகாமுடைய ஒன் ஆஃப் the ஊழியக்காரர், ஒன் ஆஃப் the வேலைக்காரர், இல்லை ஒன் ஆஃப் the அடிமைன்னு நம்ம சொல்லிக்கலாம். அப்போ பொதுவாகவே அந்த காலத்தில் ஊழியக்காரர்கள் எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, எஜமானனுக்கு முதல் உரிமை கொடுத்து எஜமானனுக்கான எல்லா காரியங்களும், உணவாக இருந்தாலும் எஜமானனுக்கு முதல்ல பரிமாறி எஜமான் உண்டதுக்கு அப்புறம்தான் ஊழியர்களாகி அவங்க வந்து உட்கொள்வாங்க. ஆனா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாரும் எலியேசரை கனப்படுத்தி என்ன செய்யறாங்க, அவர் முன்பாக உணவை வைத்து அவரை உட்கொள்ள சொல்லுகிறாங்க. அப்போ நான் இருந்த இடத்துல எனக்கு வந்து நான் தான் செகண்டரியா வந்து கருதப்படுவேன். ஆனா இந்த இடத்துல என்னை பிரைமரியா வந்து அவங்க என்ன செய்யறாங்க, கனப்படுத்துறாங்கன்ட்டு உடனே தன்னுடைய அந்த அழைப்பின் நிமித்தமாக அவருக்கு கிடைக்கப்பெற்ற மேன்மையை தனக்காக அவர் பயன்படுத்தி கொள்ளவே இல்லை. அவர் என்ன செய்யறாரு, நான் வந்த நோக்கத்தை நான் நிறைவேற்றாம, என் எஜமான் எனக்கு மேல வைத்த அவருடைய திட்டத்தை நான் நிறைவேற்றி முடிக்காம, நான் எனக்கான ஆதாயத்தை லாபத்தை நான் எடுத்துக்க மாட்டேன்னு அவர் இந்த இடத்துல வந்து அவங்கள வந்து அவங்க பரிமாறுகிற உணவை உண்ணாம அவர் வந்து தடுக்கிறார். இப்போ நிறைய வந்து தேவனுடைய நாமம் வந்து வீணிலே வழங்கப்படுகிறதும் அது வந்து மகிமை குறைச்சல் ஆகிறதற்கான காரியம் என்னன்னா, கர்த்தர் என்னை எதற்காக அழைத்திருக்கிறார் அப்படிங்கிற காரியத்திற்கு மேலாக என்னை மக்கள் கனப்படுத்துறாங்க, என் ஊழியத்தை மக்கள் நேசிக்கிறாங்க, என் பாட்டு மக்களுக்கு பிடிச்சிருக்கு, நான் பிரசங்கம் மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னு இந்த ஊழியத்தின் நிமித்தமாக வந்த க கனத்துல கான்சென்ட்ரேட் பண்ணி அதை வந்து ஃபார்வர்டாக்கி போகிற நிறைய ஊழியர்கள் நிறைய அந்த காரியத்தை வந்து காத்து கொள்ள முடியாததுனால தேவன் எதற்காக அனுப்பினாரோ அந்த நோக்கம் நிறைவேறாம வெறுமன சுய லாபத்தை மா மாத்திரம் பார்த்ததுனால நிறைய இடத்துல கர்த்தருடைய நாமம் வீணிலே வழங்கப்படுகிறது. அப்போ இந்த இடத்துல அவர் வந்து ஒருவேளை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவர் வந்த நோக்கத்தை ஃபுல்லா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி, ஏன்னா அவர் வந்து சொல்லிட்டாரு, நான் வந்து வந்திருக்கிறேன், என் எஜமான் என்னை அனுப்பிச்சிருக்கிறாரு, அவர் தான் வந்து பெண் பார்க்க சொல்கிறாருன்னு எல்லாம் சொல்லிட்டாரு. ஆனால் ஆபிரகாம் வந்து எப்படி இருக்கிறாரு, அவர் ஃபேமிலி எப்படி இருக்குது, இப்போ அவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, எந்த விவரமுமே இவங்களுக்கு தெரியாது. பெண் பார்க்க வந்திருக்கிறாரு, ஆபிரகாம் நம்ம சொந்தக்காரரு, அப்படிதான் தெரியும். ஒருவேளை உணவு உட்கொண்டதுக்கு அப்புறம் அந்த காரியத்தை சொல்லி அவங்க வீட்டில் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு இருந்தா, அவர் அவர் வந்து காரியத்தை நிறைவேற்றாமல் அந்த அந்த உணவை உட்கொண்டதுனால அது தன் எஜமானனுக்கு மகிமையை ஏற்படுத்த முடியாதபடி அவகீர்த்தியாக மாறி இருக்கும். ஏன் பொதுவாகவே நம்மளுக்குள்ள ஒரு பழக்கம் இருக்குல்ல, வந்து கை நனைக்க மாட்டாங்க. அதாவது ஒரு பொண்ணு பார்க்க வந்தால் அந்த பொண்ணு பார்க்குற காரியம் கன்ஃபார்ம் ஆகாமல் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா ஏன் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க அப்படின்னா, இப்போ அவங்க அவங்க இருவரும் உறவினர்கள், அதனால உறவினர் வீட்டில் சாப்பிட்ற அந்த தைரியத்தோடு சாப்பிடுவாங்க. அப்போ கன்ஃபார்ம் ஆகாத போது அவங்க வேற குடும்பம், நாம வேற குடும்பம், இன்னொரு வீட்டில் போய் நம்ம வயிறார சும்மா சாப்பிடக்கூடாது, அது வந்து அசிங்கம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிதான் எலியேசர் இந்த இடத்துல நடந்தார். நம்மளுக்கு நம்மளுடைய இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம கர்த்தருக்காக செய்கிற ஊழியத்துல நாம எப்படி இருக்கிறோம், இந்த ஊழியத்தின் பாதையில நிச்சயம் நமக்கு மகிமை இருக்கும், கனம் வரும், நிறைய பேர் நம்மளை பாராட்டுவாங்க, நிறைய பேர் நம்மளை வந்து உற்சாகப்படுத்துவாங்க. இந்த உற்சாகம் பாராட்டு எல்லாமே நமக்கு இன்னும் பலனாக இருக்கும். ஆனா அதே சமயம் சில வேளைகள்ல என்ன ஆகும், இந்த உற்சாகமும் பாராட்டும் கர்த்தர் நமக்கு கொடுத்த ஊழியத்தை மறந்துட்டு இவங்க என்னை தொடர்ந்து பாராட்ட நான் என்ன செய்யலாம், இவங்க தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்றதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற கான்சன்ட்ரேஷனுக்கு அது கொண்டு போயிடும். எலியேசர் அப்படி செய்யாதபடி தன்னை காத்து கொண்டார். அந்த உணவு தான், சாதாரண உணவு தான், ஒருவேளை உணவு தான், அந்த உணவை கூட வந்து சாப்பிட்டு அதன் மூலமாக என் எஜமான் எனக்கு கொடுத்த நோக்கத்தை நான் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுல எலியேசர் ரொம்ப கவனமாக இருந்தார். இப்படிதான் நம்மளும் நம்ம இந்த ஆவிக்குரிய பிரயாணத்துல எல்லாரும் அவமானப்படுத்தி சோர்வுக்கு போகிற நிலைமையும் வரும், எல்லாரும் பாராட்டி கர்த்தருடைய பாதையிலேருந்து விலகி போகிற சூழ்நிலையும் வரும். இவை ரெண்டிலுமே உண்மையும் உத்தமமாக இருக்கிறவரால் மட்டும்தான் தொடர்ந்து கர்த்தருடைய அழைப்பை காத்து கொண்டு நடக்க முடியும். நம்ம அழைப்பை இதே போல உண்மையா செய்கிறோமா? என்ன வந்தாலும் அது அவமானமோ இல்லை பெருமையோ, இது ரெண்டுலேயும் நம்ம கர்த்தருக்குள்ள உண்மையாக நம்மளை காத்துக்கொள்ள முடியுதா? சிந்தித்து பார்ப்போம். உண்மை உள்ளவர்களாக வாழ்வோம். God bless you.